அம்மா, இந்த ராத்திரில இவ்வளவு வேகமா நம்ம எங்கம்மா போறோம்?
ஷாம், தாலிஷ், அங்க பாருங்க. வேற கிரகத்துல இருந்து ஐஸ் மான்ஸ்டருங்கெல்லாம் கூட்டம் கூட்டமா வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட நோக்கம் எல்லாம் நம்மள அழிக்கிறது தான்.
அம்மா, ஐஸ் மான்ஸ்டர் பத்தி இப்ப ஏம்மா கவலைப்படுறீங்க? நம்ம வீட்டுக்கு போய் நல்லா தூங்கிட்டு நாளைக்கு வந்து பாத்துக்கலாமா?
இல்ல டாலிஸ், நம்ம வீட்டுல போய் தூங்கினா நம்ம முழு உலகத்தையும் இந்த ஐஸ் மான்ஸ்டர்ஸ் காலி பண்ணிடும்.
அம்மா, அங்க பாருமா, வானத்துல ஐஸ் மான்ஸ்டர் வந்துட்டு இருக்கு.
ஷாம், உன் பைக்குக்கு பின்னாடி துப்பாக்கி இருக்கும், எடுத்து அந்த ஐஸ் மான்ஸ்டர் சுடு.
ஆஹா, இன்னைக்கு நிறைய கஸ்டமர் வந்திருக்காங்க. எனக்கு சரியான வியாபாரம் தான். என்ன ஐஸ் மான்ஸ்டரா? ஐயோ, சீக்கிரம் ஒளிஞ்சிக்கணும். அட கடவுளே, இந்த ஐஸ் மான்ஸ்டர் எல்லாரையும் ஃப்ரீஸ் ஆக்கிடுச்சே. இது நம்ம உடனே அம்பிகா ஆண்டி கிட்ட சொல்லி ஆகணும்.
எல்லாம் ஓடுங்க, எல்லாம் ஓடுங்க, ஐஸ் மான்ஸ்டர் நம்மள தாக்க வராங்க. எல்லாம் ஓடுங்க, எல்லாம் ஓடுங்க. அட, நம்ம குல்பிக்காரரு.
அம்பிகா ஆண்டி, அம்பிகா ஆண்டி, நில்லுங்க.
குல்பிக்காரரே, என்னாச்சு?
அம்பிகா ஆண்டி, அம்பிகா ஆண்டி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் கடையில சாப்பிட்டு இருந்தவங்க எல்லாம் அந்த ஐஸ் மான்ஸ்டர் ஃப்ரீஸ் ஆக்கிடுச்சு. அதுகிட்ட இருந்து நான் அப்படியே தப்பிச்சு வந்துட்டேன். இப்ப அது நம்ம கிராமத்தை நோக்கி போகுது.
ஷாம், தாலிஸ், அந்த ஐஸ் மான்ஸ்டரை நம்ம எப்படியாவது தடுத்து ஆகணும். குல்பிக்காரரே, நீங்க வீட்டுக்கு போங்க பத்திரமா, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ, சரிங்க ஆண்டி. அம்மா, அங்க பாருமா, வானத்துல ஐஸ் மான்ஸ்டர். ஏ ஐஸ் மான்ஸ்டர், இப்ப நான் உனக்கு யாருன்னு காமிக்கிறேன் பாரு. ஐயோ. ஆ! அம்மா, முதல்ல என்ன வந்து காப்பாத்துமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.